லாஸ்ட் டைம் இந்த வால்வு ரேடியோ பத்தி வீடியோ போட்டிருந்தோம். ஒரு சில பேர் இதை சரி பண்ண முடியாதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சில பேர் இதை எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. இதுல மொத்தம் 5 வால்வு வரும். அதுல ஒரு வால்வு மிஸ்ஸிங்கு. இது என்ன வால்வுன்ட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதை வச்சு மதுரையில 4-5 கடையில தேடி பார்த்துட்டு கடைசியா ஒரு இடத்துல இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அதோட இதுவும் ரொம்ப மோசமா இருந்துச்சு, எலி கடிச்ச மாதிரி இருந்துச்சு. இதையும் நம்ம மாத்தணும். இதுக்கு பதிலாக 1 UF film capacitor use பண்ணலான்ட்டு ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு. இப்போ இதை ரெண்டையும் மாட்டி ஆன் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கெப்பாசிட்டர் சால்டிங் பண்ணிடுவோம். அடுத்து இந்த வால்வை மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். லைட்ல எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்பீக்கரையும் மாட்டியாச்சு. இப்போ சேனலை மாற்றும் போது ஸ்பீக்கரில் ஒரு சவுண்டு கேட்குது. இதில் எஃப்எம்லாம் கிடையாது, ஏஎம் மட்டும்தான். ஏஎம்க்கு வந்து நம்ம இந்த ஆண்ட்ராய்டா மாற்றி பார்ப்போம். இப்போ சேனலை சேஞ்ச் பண்ணி ஏதாவது பாட்டு கேட்குதான்னு பார்ப்போம். இதில் சிக்னல் வரலையா இல்லை இதுதான் ரிப்பேரான்னு தெரியல. அதுக்காக எங்கிட்ட இருக்க இன்னொரு எஃப்எம்ல எம்டபிள்யூ போட்டு அதில் எதுவும் சிக்னல் வருதான்னு செக் பண்ணி பார்ப்போம். எம்டபிள்யூல ஒரே ஒரு சிக்னல் தான் கிடைக்குது. ஆனால் இதில் கிடைக்கல, ஏதோ ரிப்பேராக இருக்கும் போல.
இப்போ இதை தூக்கி இதில் போட்டுடலாமா?
இந்த எஃப்எம் இதில் கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஹெட்செட் வேணும். ஸ்பீக்கர் வயரை கட் பண்ணி விட்டு ரெண்டு வயரை வந்து நம்ம சால்டிங் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இதில் தான் மாட்டணும். இப்போ வந்து இதில் பாட்டு கேட்குது. இப்போ நம்ம அந்த ஹெட்செட்டை வேக இதில் மாட்டி பார்ப்போம்.
100.5.
இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஃபோனில் கனெக்ட் பண்ணால் சவுண்டு கம்மியாக தான் வருது. ஆனால் எஃப்எம்ல கனெக்ட் பண்ணால் சவுண்ட் நல்லாவே கேட்குது. இப்போ இந்த மாதிரி வால்வு ரேடியோலாம் நம்ம அதிகமாக பார்க்கவே முடியாது. ஏன்னா இதில் எஃப்எம் கூட கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் இதோட பார்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்போ இதில் பாட்டே கேட்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோனில் நம்ம கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்கலாம். இந்த டிவி பக்கத்தில் வச்சோம்னா பார்க்கவும் அழகா இருக்கும். அதே டைம்ல ஒரு ஹோம் தியேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.